அருள் விளக்க மாலை பாமலர் நூறு தானும் அடியேனும் ஒரு வடிவாய் நிறைய நிறைவித் தேர்ந்த அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க சுவாமி ஆறாம் திருமுறை தலைகால் இங்கறியாதே திரிந்த சிறி ஏனை தான் வலிந்து ஆட்கொண்டருளி தடை முழுதும் தவிதே மலை வறுமை அறிவழித்தே அருளமுதம் அறுத்தீ வல்லபசந்திகளெல்லாம் அறுவிட புரிந்து நிலையுறவேதானுமடியேனும் ஒரு வடிவ துயர்ந்த நிலையதன் மேலமதி அலர்தலை பேர் அருஜோதி, அரசு கொடுத்து அருளி ஆடுகின்ற அரசேயன் அலங்கள் அணிந்தருளே